அனைவருக்கும் வணக்கம். பழமையான மொழி, பண்பட்ட மொழி, நம் பைந்தமிழ் மொழி. தேனினும் இனியது நம் தமிழ் மொழி. இத்தகைய சிறப்பு பெற்ற தமிழ் மொழி சிறப்புகள் பற்றி நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். இலக்கண அமைப்பில் புதுமை கண்டு பெருமை தமிழ் மொழிக்கே உண்டு. உலகில் ஏனைய மொழிகளுக்கு இலக்கணம் உண்டு, ஆனால் பொருளுக்கு இலக்கணம் வேற எந்த மொழியிலும் இல்லை. தமிழ் மொழி ஒன்று தான் வாழ்வுக்கே இலக்கணம் அமைத்து சிறந்து மிளிரும் வளமான மொழியாகும். யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார் பாடியதும், தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதும் தமிழ் மொழி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று புலப்படுகிறது. அடுத்து தமிழ் மொழியின் சிறப்புகளை எடுத்துரைக்கையில் திருக்குறளை விட்டு வைக்க முடியாது. இன்று உலகிலேயே அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் திருக்குறளும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. ஆறறிவு படைத்த மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறியினையை திருவள்ளுவர் திருக்குறளில் மிக சிறப்பாக எடுத்தருளியுள்ளார். அறத்தை உணர தலைப்பட்டவர்களுக்கு இது ஒரு அறநூலாகவும், அரசியலை விரும்பியவர்களுக்கு ஒரு ஞான நூலாகவும், கவிச்சுவையை விரும்பியவர்களுக்கு ஒரு காவியமாகவும், வாழ்க்கை நெறியை விரும்பியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை வழிகாட்டி நூலாகவும் திகழ்கிறது. இது ஒன்று போதாதா தமிழ் மொழி சிறப்புகளை எடுத்துரைப்பதற்கு? இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்து கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வலம் ஒரே மொழி. தாய் சொல்லி தந்த மொழி, தாலாட்டி கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, பாடி இன்பம் பெற்ற மொழி, அழியாவரம் பெற்ற மொழி, அதுவே எங்கள் தமிழ் மொழி. இவ்வளவு சிறப்பு பெற்றது எங்கள் தமிழ் மொழி. இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.